சுடாத பழம் உதிர்த்த சோலை. தமிழ் மூதாட்டி ஔவையார் இத்தலத்தின் வழியே மதுரையை நோக்கிச் சென்று கொண்டிருந்தார். சற்றே ஓய்வெடுக்க ஒரு நாவல் மரத்தின் நிழலில் அமர்ந்தார். முருகன் மாடு மேய்க்கும் சிறுவனாக வந்தான். மரத்தின் மேல் அமர்ந்திருந்த சிறுவன், பாட்டி, மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். உங்களுக்காக மரக்கிளையை உலுக்கி சில பழங்களை கீழே விழச் செய்யவா என்று கேட்டான். நல்லது குழந்தாய், நாவல் கனிகளை உதிர்த்துவிடு என்றார் ஔவையார். பாட்டி, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று ஒரு வினோத கேள்வியை கேட்டான் சிறுவன். நாவல் பழத்தில் இப்படி இரண்டு வகையா? நான் கேள்விப்பட்டதே இல்லையே. சரி, சுடாத பழமே குடு என்றாள் ஔவையார். சிறுவனாக வந்த முருகன் பழங்களை உதிர்த்தான். கீழே விழுந்த பழங்களில் மணல் தூசுப்பட்டது. அதனை அகற்ற பழங்களை வாயினால் ஊதினார் ஔவையார். பாட்டி, பழம் சுடுகிறதா? ஏன் ஊதுகிறீர்கள்? நான் சுடாத பழங்கள்தானே உதிர்த்தேன் என்று கேட்ட சிறுவனின் சொற்கள் ஔவையை திகைக்கவும் வியக்கவும் செய்தது. தொடர்வது கதலி.